PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் வரவிருக்கும் திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படம் வரலன்னு சொல்லி கமாண்டில் நிறைய பண்ணுதீங்க. ஓகே, மழை காலங்களில் யு அன்பு டேரக்டரே சொல்லியிருக்கிறாப்புல இந்த திரைப்படம் திரைக்கு வரும் என்று. அதுக்கு பிறகு டிசம்பரில் சில காரணங்கள், அதான் ப்ரொடியூசருக்கும் அதுக்கும் பிரச்சனை. யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கருடராம் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் மிக எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தோட ஒவ்வொரு வசனமும் எங்கள் அப்பா அங்கே இருந்திருந்தால் காப்பாற்றிருப்பார் என்கிற ஒரு அனல் பறக்க ஒரு வசனமும் மிக சிறந்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காடுகளை சார்ந்து எடுக்கப்பட்டது. யானை பாகவன் கிடையாது, பெட் எலிமெண்ட்டாக எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் கேட்குறீங்க இந்த திரைப்படம் வருமா வராதா, நீங்கள் பேசினா வராதுங்கிற போது ஒவ்வொரு திரைப்படமும் வெளிவரதுக்குள்ளே எவ்வளோ பெரிய ரிஸ்க் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. சில அரசியல் பிரச்சனைகள் வரும், பண பிரச்சனைகள், படத்தோட ஆடியோ லான்ச், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச் நடத்தணும், மீதி பணத்தை கொடுக்கணுங்கிற பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு திரைப்படமும் தள்ளி போகிற காரணம் 24ஆம் தேதி வரை கோர்ட்டில் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த மனு இன்னும் ஒப்புதல் வாங்கலை. மனு முடிஞ்ச பிறகு இந்த திரைப்படத்தோட தேதிகள்லாம் அறிவிக்கப்படும். ஒவ்வொருவரும் 30, 28ன்னு யோசிக்கிறீங்க. அந்த டயத்தில் வந்திருந்தால் எல்லாருமே கொண்டாடுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அவங்களுக்கும் ஆர்வம் இருக்கும். ரசிகர்களை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யணும்னா இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு மிக அருமையாக அமையும். ஏன்னா பாடல் எல்லாமே அமைஞ்சிருச்சு. இவ்வளோ தூரம் ஃபினிஷிங்காக கொண்டு வந்த இந்த திரைப்படத்தோட கிளைமேக்ஸில் இவ்வளோ இது இருக்குன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வரும், மிக அருமையாக மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். காத்திருங்கள், திரைப்படம் வெளிவர இருக்கிறது. பொறுத்திருந்தால் பார்ப்போம்.